களுத்துறையில் கொத்து ரொட்டி சாப்பிட்டதால் ஏற்பட்ட உடல் நலம் குறைவு காரணமாக இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். நேற்று முன்தினம் இவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு நேற்று காலை அவர் உயிரிழந்திருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கல்பத்த பட்டகுட பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடைய திருமணமாகாத மகேஷ் சஞ்சீவ என்ற ஒரு இளைஞரை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த இளைஞர் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிவதாகவும் இவர் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிய போது வீட்டிலிருந்த தன்னுடைய சகோதரனுடன் கொத்து ரொட்டி சாப்பிட்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. சம்பவ தினத்தன்று இவர் கொத்துரொட்டி சாப்பிட்டதன் பின்னர் இவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டதாகவும் இதனால் அவருடைய சகோதரர் இவரை வைத்தியசாலையில் அனுமதித்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே அவர் நேற்றைய தினம் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் இவருடன் இணைந்து அந்த கொத்துரொட்டியை சாப்பிட்ட அவருடைய சகோதரருக்கு எந்த உடல் நல குறைவும் ஏற்படவில்லை என்றும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இவருடைய மரணத்திற்கு காரணம் அவர் சாப்பிட்ட கொத்துரொட்டியா அல்லது வேறு ஏதாவது உடல் நல குறைபாடா என்பது தொடர்பில் தற்போது மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் தீவிர விசாரணைகள் நடைபெறுவதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.